ஐந்தாம் வகுப்பு மாணாக்கர்கள். முன்கதை சுருக்கம். பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் கால் சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு நாடகமாக நடிக்கப்படுகிறது.
அரசே அரசே, நம் அரண்மனை வாயிலின் முன் அழுத கண்களோடு தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் வந்து நிற்கிறாள்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாய் மன்னர் பீட்டூருக்கு அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி.
இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுந்த கண்களுடன் எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலை தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பால் போற்றும் பசுவை மக்கள் தெய்வம் என வணங்க அதன் கன்றை தேர்காலில் இட்டுக் கொன்ற மகனையும் அதே தேர்காலில் இட்டுக் கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ இன்னும் விடை கூறவில்லை. அதை விட்டு விட்டு நீ வேறு எதை எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய்.
இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பலியில்லா சிறப்பினையுடைய மாசாத்துவன் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான்.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனாய் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்த தகுமா?
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோல் என்று அஃது ஏற்புடையதே, அஃது அறநெறியுமாகும். இது அனைவருமே அறிவார்கள். உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்குரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பும் அரசிற்குரிய சிலம்பன்று. அதனை சிலம்பு ஏதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையின் அரசிக்கு உரிய சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் இருந்த இந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யாரெங்கே கோவலன் வந்த கை பெற்ற சிலம்பை கொண்டு வா.
சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார்.
பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு.
கண்ணகி அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள். கண்ணகி சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைக்கிறாள். அதிலிருந்து மாணிக்கக்கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது. நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ நிரூபிக்கிறேன். இங்கே பார்.
ஆ, தவறிழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே. யானோ அரசன், யானே கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேலும் யான் உயிரோடு இருத்தல் தகுமா? இனி எனக்கு வெண்கோல் தான் எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக.
பாண்டிய மன்னர் தான் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழி சொல்லுக்கு அறை அஞ்சி அரையறையிலிருந்து தரைமீது விழுந்து இறந்து படுகிறார்.